ஹாய்.
ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி இருக்கிறீங்க மக்களே? நாங்கள் நல்லா இருக்கிறோம் மக்களே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சவுத்தோவில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு என்ன பிஸ்னஸ் பண்ண சார்? என்னத்துக்கு வந்து
இன்றைக்கு எங்களுடைய சென்ட் மைக்கேல் இந்த பெருநாள் நாங்கள் டேட் திட்டினாலும் இந்த முறை இதே தேதி தான் கொண்டாடுறோம்.
ஆ.
ஏன்டா அந்த நேரம் எங்களுக்கு அந்த கோல் கிடைக்காதால கொண்டாடுறோம் இந்த நேரம்.
ஆ.
அப்புறம் நீங்கள் தொடர்ந்து வெற்ற இதை பார்த்து கொண்டிருங்கோ. நாங்கள் உங்களுக்கான இதெல்லாம் செய்வோம்.
வேறு
நிகழ்ச்சியில் நம்ம இருக்கிற பூச முடிய திருப்பலி முடிய அங்கே கோயிலெல்லாம் பாட்டுகள் டான்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ. ஆ.
தொடர்ந்து வெற்றியை பார்த்துட்டுருங்கோ. ஒளிபரப்பி வந்துருப்பேன்.
ஓகே. மற்றது வந்து அதான் எங்களோட உரும்பிராய் சென்ட் மைக்கேல் கோயில். அது அந்த பெருநாளை நாங்கள் இன்றைக்கு இந்த கோயிலெலாம் கொண்டாட போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க வீடியோவை. ரொம்ப உழுவாங்க. அப்போ தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க, இந்த உரும்பிராய் சென்ட் மைக்கேல். மற்றது வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ உடனுக்குடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். இன்றைக்கு வந்து பூசை துவங்க போகுது. இப்போ அது முடிய நாங்கள் அங்கே பக்கத்தில் ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. அதில் சின்ன பாட்டி ஒன்று வைக்க போகிறோம். இந்த எல்லோரும் உங்கள் உரும்பிராய் மக்கள் எல்லாம் சென்ட் மைக்கேல் மக்கள் சேர்ந்து வெளிவிடும். அவையெல்லாம் பண்ண இருந்து இன்றைக்கி என்ஜாய் பண்ணி பாட்டெல்லாம் பாடி எல்லாம் ஃபன்பாக என்ஜாய் பண்ண போகிறோம். அது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் இன்றைக்கு. மற்றது நீங்கள் யாராவது வேற தவறி இருந்தால் அடுத்த முறையாவது வாங்குவோம். எங்களுடைய பெருநாளுக்கு எங்களுடைய உரும்பிராய் மக்கள் வாங்க உள்ளே போ. அப்படியே போய் காட்டுறோம். பூசையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே.
கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இன்று நாம் எமது பங்கின் பாதுகாவலராம் அதிதூதரான புனித மிக்கேலின் திருவிழாவை கொண்டாடும் அதேவேளை திரு அவையானது
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும்
இறைவா, எமது பாதுகாவலரின் திருவிழாவை கொண்டாட இங்கு ஒன்று கூடியுள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் இத்திருப்பலியில் பங்கு பெற்ற முடியாதவர்களையும் எமது தாய்நாட்டு உறவுகளையும் உம் பாதம் தருகின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து குறைகளை தீர்த்து உமக்குரிய மக்களாக உம்மை பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி.
நீங்களும் விரும்புகிறா தானே?
நான் உரும்புரை விட்டு வெளிக்கிட்டு இன்னும் 40 வருஷம் ஆகிறது.
எப்படி இருக்கு இந்த பெருநாள்? சமைக்கிறாசன் சந்தோஷமா இருக்குண்ணே.
மிக்க நன்றி, சந்தோஷம். மீண்டும் நடத்த வேணும், ஆனால் சில மாற்றங்கள் செய்ய வேணும். செய்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
சனம் கொஞ்சம் குறைவாக வந்தபடியா.
அதுக்காக இல்லை, நடைமுறைகளை மாற்றாமல் வளமையான முறைக்கு நாங்கள் செய்தால்
ஆ ம்
நாங்கள் வளர்ந்தது எப்படியோ அப்படித்தான் இருக்கும். அது என்ன
அந்த ஊரில் என்ன சொன்னால் நிறைய சனம் பெரும், கொஞ்சம் வெளிநாட்டில் குறைவு தானே.
குளிர்காலம்.
குளிர்காலம் சனங்கள் வேற குறைவு இல்லை. கிண பேர் வந்தால் இன்னும் ஹாப்பியாக இருக்குன்னு.
வரேன்.
பெருநாள் வாழ்த்துக்கள்.
பெருநாள் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
எப்படி எப்படி சொல்லுங்க மக்கள், எங்கட ஊர் மக்களை சொல்லுங்க பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லா எங்கட ஊர் மக்கள் எல்லோருக்கும் எனது பெருநாள் வாழ்த்துக்கள்.
சுதா, முதல் முதலா நீங்கள் லண்டனுக்கு வந்து முதல் முதலா எங்களோட பெருநாளை வந்து நீங்கள் சொல்லுங்க அப்படி என்ன எப்படி எங்களோட மக்களை
உங்களுடைய பெருநாள் ஓகே, ஸ்ரீலங்கன் சாமிகள் பெருநாள் போல வராது இருந்தாலும்.
குறைவு சனம் என்ன. எல்லோருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
கஞ்சல் போட்டிருந்தா அதுவும்
பாருங்க சமிக் ராசாவை கொண்டு வரீங்க பாருங்க. கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
அதுவே
வணக்கம் கொஞ்சம், அப்படி இருக்கீங்க? கண்டு கனாலம் ஓகே. எவ்வளோ காலத்து காண்றோம் நீங்கள்? ஓகே அப்படி ஓகே. ஆ இருக்கு. மக்களுக்கு சொல்லிடுங்க பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ பெருநாள் வாழ்த்துக்கள்.
யாருக்கு
பிறந்த நாள் இல்லை, பெருநாள் வாழ்த்துக்கள். பெருநாள் வாழ்த்துக்கள். சமிக் ராசா மெக்கேல் மெக்கேல் வாங்க வாங்க கொண்டு வாங்க. மெக்கேல் சென்ட் மெக்கேல் பெருநாள்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஓகே. எல்லாரும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சியாக இருக்குது. ஊர்க்காரர் எல்லாரும் கண்ட சந்தோஷம்.
அதான் கேனா அப்புறம் சந்திச்சிருக்கேன் எல்லாருமே. என்ன
எல்லாரும் கண்டிருக்கேன். இப்படி எப்படி எல்லாம்
உங்களையும் கண்டு எவ்வளோ ஆளுங்க? 2 வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு.
2-3 வருஷம், 2 வருஷம்
இவனும் அடிக்கடி காண்றாங்க.
அப்படி அப்படி சுற்றி காட்டினா தான் தெரியும் ஊர்க்காரர் ஆக்கள் மக்கள் பார்க்கணும்.
மக்கள் மக்கள் எல்லாம் வந்து நீங்கள் என்ன பேர் வேறு. ஓ உருப்பட மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஆ சமைக்கிறா தீக்கணும் வந்துட்டு இருக்கேன் பாருங்க. உருப்புற மக்கள் இங்கே ஆக்கள் மிச்சாக்களை காணுங்க. எல்லாம் காய்ச்சி நிற்கணும். கோல் அங்கே இருக்கா? கோல் அங்கே போகணுமா? இதெல்லாம் நடந்து எல்லாம் போங்க அப்படி. ஆ அப்படியே போங்க கோலுக்கு வார. ஆ வாங்க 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 லைனாக வாங்க போங்க. நீங்கள் கொண்டு வாங்க வெளியே. ஆ வாங்க வாங்க வாங்க. குளிருக்கு எல்லாருக்கும் ஏலாம் கிடக்கு என்ன? குளிருக்கு ஏலாம் இருக்க கூடாது. மேடம் மேடம் கொண்டு வாங்க. நான் கார் எடுத்துட்டு வரமோ? கார் எங்கே நிற்கி?
வாங்க வாங்க வாங்க.
ஓ எல்லாம் போங்க, எல்லாம் லைனாக போங்க. இப்படி எப்படி நேராக போங்க.
நீ வீடியோ பிடிக்கிறதுக்காக எங்களை லைன் பண்றேன்.
இல்லை ஸ்ரீலங்கா வந்தீங்களா என்ன காண இல்லை நீங்கள்?
ஏய் happy birthday.
Thank you, நன்றி நன்றி.
ஏன் சொல்லல எங்களுக்கு?
நான் கண்டேன் உங்களை இங்கே யாழ்ப்பாணத்தை கண்டுருக்கோம் நீங்கள்.
எங்க?
நான் தூரத்தில் வந்தேன். இங்கே வேறங்க, இவன் தான் அந்த முந்தி உரும்புற ஹீரோயினிகள் ரெண்டும்.
ஐயோ
வேறங்க சாரிகளோட வெளியிட வேறங்க. போங்க வாரம், போங்க வாரம். வாங்க மச்சான். அப்படியே உங்களை கிளச்சி விடுறேன் நினைக்கிறேன் இன்றைக்கு. போட்டு அங்கே எடுப்போம், கோல் எடுப்போம், போங்க. மருமகள் வாராள், ரெண்டு மருமகள் வரையணும். இங்கே மகளும் மனைவியும் வரையணும். எங்கே போகிறீங்களே? எந்த மகள் அங்கே மனைவி எங்கே போகிறீங்க? மேத்தா பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் சென்மைக்கேல் சார்பாக எங்களை மக்கள் அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. ஓகே, அங்கே வாங்க போவோம். கோல் அங்கே இருக்கும். ஓ, என்னென்னு சொன்னால் மக்களே, இப்போ நாங்கள் பூசை முடிச்சுட்டு கோலுக்கு போகணும். அங்கே அங்கே கோலோடாக்கு நான் இப்போ கார் எடுத்து நாங்கள் போகிறோம். மக்களே சொல்லுங்கள், மக்களே மக்களே கதைங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. தமிழ் தெரியும் தானே? வணக்கம் வணக்கம். பொக்கப்படிங்க, சின்ன கொஞ்சம் பொக்கப்படிக்கணும். சரி நீ உங்களை வணக்கம், நீங்கள் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் உறவுகளே.
வாழ்த்து சொல்லுங்க உங்கள் சென்மைகள் மக்களுக்கு சொல்லுங்க, உரும்புற மக்களுக்கு.
விரும்புகிற மக்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
திருநாள் வாழ்த்துக்கள்.
திருநாள் வாழ்த்துக்கள். சுவாக்கா சொல்லல, உரும்புற மக்களுக்கு வாழ்த்துக்கள்.
விரும்புகிற மக்களுக்கு வாழ்த்துக்கள். சமைக்கல் பெருநாள் வாழ்த்துக்கள்.
நாங்கள் லண்டனில் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். சிறப்பான ஒரு அளவு செய்திருக்கோம். நிறைய பேர் வேற இல்லைன்னு வராதாக்கள் மிஸ் பண்ணீங்க, நீங்கள் அடுத்த முறைக்கு வாங்க. மேஜி சொல்லுங்க மேஜி.
விராதாக்கள் மிஸ் பண்ணிட்டு பார்த்து ஜெலஸ் பண்ணாதீங்க.
ஓ, நீங்கள் கதைங்க. மோமெல்லாம் வந்தீங்க நீங்கள் போன முறை வேறு இல்லைண்ணே?
ஓ இல்ல, நாங்க இப்ப செகண்ட் டைம் வரோம்.
நாங்கள் கனகாலத்து புறா வந்து நாங்கள் இப்போ நல்லா இருக்கு.
கனடாபுரம் வந்தீங்க, எப்படி இருக்கு?
எங்களோட சனங்கள் கொஞ்சம் குறைவு தான்.
கொஞ்சம் குறை வந்தா வந்தா ஓகே
எல்லாரும் ஒன்று கூடினா கனகாலம் காணாத இடத்த ஆக்களை காணலாம்.
காணலாம்.
வேறு நாடுகளுக்கு வந்து இருக்கிறாங்க, தூரத்தில் இருக்கிற சரியா?
இன்றைக்கு வந்து பிரான்ஸ்லேயும் செய்யணும். ரெண்டு பிரான்ஸ்லேயும் இந்த நாள் செய்யணுமோ? ம் சரி, கோலுக்கு போக முடியும், சாப்பிடுவோம்.
நாங்களுக்கு அதை கவனிக்கல. பூசு நல்லா இருந்து சரியா?
என்ன வேறு என்ன சொல்ல போகிறீங்க உரும்புற மக்களுக்கு?
ஓகே ஓகே. வேறு என்ன உங்களை கண்ட விரும்புகிற மக்களுக்கு சன்மிக்கல் பெருநாள் வாழ்த்துக்கள்.
உரும்பு. ஓகே
எல்லாம் சந்தோஷமா இருங்க.
ஓகே.
சன்மிக்கல்ட்ட பாதுகாப்பு.
இவரான் பொறுப்பாண்டு மச்சான் தான் பொறுப்பாண்டு.
ஓகே
சரி சொல்லுங்க.
ஓகே, இதுதான் துவங்க போகிறோம்.
இவரும் பொறுப்பு என்ன கனகாலத்தை
இவரான் எங்கட தலைவர்,
கனவு
பொறுப்பு ஒரு ஆள.
இவரான் எங்கட தலைவர்.
ரோப்சன் வந்திருக்கான். இன்றைக்கு எத்தனை
இன்றைக்கு அடுத்த பாட்டி துவங்க போகிறோம்.
அடுத்த
இது
களத்தில் வாங்கி அடிக்கிறோம் என்ன?
இந்த மேக்ஸ் பண்ணக்கூடிய தான் எல்லாம் போட்டிருக்காங்க உடுப்பில்.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கோலுக்கு வந்துட்டோம். வேறவங்க எங்களோட மக்கள் எல்லாம் நிற்கணும். வந்துட்டோம். பாட்டி துவங்க போய் தான்.
பொங்கல் பொங்கல்
சாப்பிடுங்க, சாப்பாடு இருக்கு. ஃபோட்டோ ஷூட்டிங்லாம் நடக்குது அங்கால. அங்கால ஃபோட்டோ ஷூட்டிங் நடக்குதாங்க. பொங்கல் சாப்பிடுங்க. பொங்கல் பொங்கலா?
பிள்ளைகளுக்கு.
பொங்கல்.
எங்க இருக்கிற?
வணக்கம் ஜிம்மி அக்கா.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
என்ன இருக்கிற நல்லா இருக்கும் கண்டு கனாலம். அப்படி சொல்லுங்க எங்களோட ஊர் மக்களுக்கு என்ன மாதிரி புரிஞ்சு?
அதான் எல்லாருக்கும் இந்த புனிதமிக்க பெருநாள் நல் வாழ்த்துக்கள்.
ஆ
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷத்துல ஒரு நாளைக்கு லண்டன்ல ஊர் எங்களோட விரும்புகிற ஆட்கள் எல்லாருமா சேர்ந்து பெருநாளை கொண்டாடுறது, எல்லாருமா சேர்ந்து ஒரு ரெடியாக சேர்ந்து சமை சாப்பிட்டு டான்ஸ் ஆடுறது, பாடுறது, ஆடுறது நல்ல ஒரு குதூகலமாக இருக்கும் எங்களுக்கு.
ஆ ஆ ம் நல்லா ம் ம்
அது பெரிய ஒரு சந்தோஷம். எப்படா அந்த புனிதமிக்க பெருநாள் வருமாட்டு நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
நாங்கள் இன்றைக்கு அந்த பெருநாள் நாங்கள் கொண்டாடுறோம். விரும்புகிற ஆட்கள் எல்லா சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் புனிதமிக்க நல் வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். அக்கா புக்கியெல்லாம் சமைச்சு வந்துருக்கா வேறங்க.
நல்லா குக்கீலாம் சமைச்சு வந்துருக்கேன், நல்லா இருக்குது, சாப்பிட்டோம். என்ன பாட்டி எல்லாம் இருக்குது, காட்டுறோம் உங்களுக்கு. Okay, thanks thanks sir. Okay.
நன்றி நன்றி.
ஓகே, உடனே சாப்பிடுங்க.
ஹலோ. அருமையாக பாடி உங்கள் எல்லோரையும் இன்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறார்.
எங்களை தரா சாப்பிடுறீங்க.
அதைத் தொடர்ந்து நீங்களும் பாடலாம்.
ஓகே சார். ஓ.
தயவுசெய்து உங்களுக்குள்ளே நிறங்கள் இருக்கும், அதை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வந்தால் இங்கே அவசியம் உங்களுக்காக அவர்கள் பாடப் போகிறார்.